அனைவருக்கும் வணக்கம். முத்தார் அப்படிங்கிற மாமா, அதாவது மாமா அப்படின்னா மாண்புமிகு மானமிகு, அந்த மாமா இருக்கார்ல, அவர் வந்து சீமானை எப்பயுமே வந்து சீமானை வச்சு தான் பொழைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இப்போ வந்து ரஹீம் பாய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவரை கூட்டச்சோறு இன்டர்வியூவில் சீமானை திருப்பி திருப்பி அவமானப்படுத்துகிற மாதிரி, கேவலப்படுத்துகிற மாதிரி, கொச்சப்படுத்துகிற மாதிரி வந்து கேட்டே இருக்கார். அதுக்கு வந்து அவர் பதில் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னு இவன் வந்து போட மாட்டான். டக்கு டக்குன்னு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இவன் மட்டுமே தூ அப்படிங்கிறான், சீமான் குப்பை அப்படிங்கிறான், சீமானை வந்து அவன் இவன் அப்படிங்கிறான். இப்போ நம்ம பதிலுக்கு அவன் அவன் பேசினா கூட நம்மளை என்ன பண்ணுவானுங்க, கைது கூட பண்ணுவாங்க. புரியுதா? நம்ம அவனும் கூட பேசக்கூடாது. ஆனால் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ராங்கி ரப்பா வந்து பேசியிருக்கான். சீமான் வந்து ஏழு முறை கருக்கலைச்சிட்டாரு. சீமான் ஆடியோ வீடியோ இருக்குது. சீமானோட மனைவி வந்து தெலுங்கச்சி. சீமானோட சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையே பேசிகிட்டு இருக்கா மக்களே. நம்மளும் வந்து கொஞ்ச நாள் வந்து வீடியோ போடாமல் இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் கண்டிக்காமல் இருந்தெல்லாம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இணையத்தில் ஃபுல்லாக சீமானோட நெகட்டிவாக அதிகமாகிடுச்சு. அதனால் நம்ம இனிமேல் தொடர்ந்து வந்து வீடியோ போடுவோம். இந்த மாதிரி ஆட்களோட மோத்திரையை நம்ம தான் கிழிக்கணும். அதாவது சீமான மனைவி வந்து தெலுங்கச்சின்னு கண்டுபிடிச்ச முக்தார், இதே மாதிரி வந்து ஸ்டாலின் வந்து யாருன்னு கண்டுபிடிப்பாரா? அந்த அது கண்டுபிடிச்சா அவர் பேச முடியுமா? அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் யார் அவர் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? இந்த முத்தார் சொல்லுங்கள், சீமானோட மனைவி வந்து தெலுங்கச்சிங்கிறீங்க. ம் உங்கள் சரி விடுங்க, பர்சனலாக வந்து போவேணாம், அப்படி போனால் தப்பாகி போயிடும். அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய தாய்மொழி என்ன? அவர் வந்து தமிழரா தெலுங்கரான்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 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 யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அந்த யூடியூப் சேனலில் சீமானோட மனைவியை பற்றி அவ்வளோ தூரம் பேசுகிறீங்க. ம் இப்போ பதிலுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தாரை யாராவது பேசிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி கதறுவீங்க? ஏன்டா உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு பேசுகிறீங்க. அவரை சீமானை வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா மயனை வந்து படிக்க வைக்கிறாரு. அந்த சீமானை வேலைக்கா போகிறாரு, கட்சிக்காரன் காசை எடுத்து செலவு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் சொன்னார், அவர் கட்சி அவர் காசு அவர் செலவு பண்ணுறாரு, உனக்கு என்னடா வலிக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறான். இப்போ சீமான மகன் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கட்டி படிக்கிற அமெரிக்கன் ஸ்கூலில் அப்படின்னா, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் வந்து உதயநிதி எங்கே படித்தார்? அதே மாதிரி உதயநிதியோட மகன் வந்து எங்கே படித்தார்? அவங்களுக்கெல்லாம் காசு எது வந்துச்சு? உதயநிதி என்ன வேலை பார்க்குறாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன வேலை பார்க்குறாரு? எப்படி வந்து அவங்களுக்கு இவ்வளோ காசு வருது? கேட்பியா கேட்பியா? ஆ என்னப்பா அது உனக்கு வந்து பிச்சை போடுறாங்க அது தெரியுது, அந்த பிச்சைக்காக தானே இவ்வளோ தூரம் பேசுகிற. அது மட்டும் இல்லாமல் சீமான் வந்து கிறிஸ்தவர், சீமான் வந்து தமிழில் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அவர் பேரே வந்து செபஸ்டின். இவனுக்கு எவ்வளோ தூரம் வன்மம் பார்த்தீங்களா? அதாவது கிறிஸ்தவருக்கு மேலே இவனுக்கு வன்மங்க, அது மட்டும் தெரியுது. கிறிஸ்தவர் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு வந்து ஒரு கண்டன், இவன் மேலே ஒரு கேஸே போடலாம். ஏன்னா சீமானை வந்து கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்தவ மக்களே வந்து கொச்சப்படுத்துகிறான். ஏன் சீமான் கிறிஸ்தவராக இருந்தால் என்ன தப்பு? அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர்னு ஊருக்கே தெரியுங்க. அப்புறம் கிறிஸ்தவராக இருந்தால் என்ன தப்பு?
அவங்க அப்பா பேர், தாத்தா பேர் வந்து யோக்கப்பு, அவங்க அப்பா பேர் வந்து செபஸ்டினு, இவர் பேர் வந்து சைமனு. இருந்துட்டு போட்டும்பா, உன் பேர் கூட தான் முத்தார், அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆ அடுத்து வர்ற தமிழ் பிள்ளைகளுக்கு இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அடுத்து வர்ற தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழில் பேர் வைங்க. ஏன் நீங்கள் வந்து வேறு மொழியில் பேர் வைக்கிறீங்க? அரபு மொழியை தான் பேர் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இஸ்லாமியர்களுக்கு இல்லை. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஆங்கிலத்தில் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. அதே மாதிரி இந்துக்களுக்கு வட மொழியில் தான் பேர் வைக்கணும் இல்லை, தமிழில் பேர் வைங்க அப்படிங்கிறாரு. அது உனக்கு வலிக்குது. ஆ இதே வார்த்தையை வந்து கருணாநிதியோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லை வந்து உதயநிதி ஸ்டாலினோ செஞ்சுருந்தால் நீ வந்து ஃபயர் விட்டுருப்ப. அதுவும் மெயினாக வந்து இவர் பேர் வச்சார்ல, நம்ம முத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பேர் வச்சார் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஜெயக்கடா அப்படி பேர் வச்சா கரெக்டாக, கருணாநிதி ஜெயக்கடாவோட மகனுக்கு கருணாநிதினு பேர் வச்சார்ல, அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். அதாவது இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இதெல்லாம் வந்து சொல்லிட்டா சீமான் கிறிஸ்தவர், சீமான் வந்து ம மனைவி வந்து தெலுங்கு, சீமான் வந்து ஒரு மலையாளி, இப்படியெல்லாம் சொல்லிட்டா சீமானுக்கு இருபத்தஞ்சி கோடி ரூபா இருபத்தஞ்சி லட்சம் மகனுக்கு படிக்க வைக்கிறாரு, சீமான் வந்து குப்பை, சீமான் தூ அப்படின்னு சொல்லி நீ துப்புனா உன்னை விட்டு சீமான் அவ்வளோ அரசியல் முடிஞ்சு நினைக்கிறியா? அதை வச்சு நீ வயிறு பொழைக்கிற, எவ்வளோ நாள் பொழப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நீ ஆணவத்தில் ஆடுற, ஆடு ஆடு எவ்வளோ தூரம் ஆடுறேன்னு பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.